தெலுங்கு பேசும் இந்த சாதியினர் தீர்ப்பில் பறையர் என்கிற பொது பெயரால் குறிப்பிடப்படுகின்றனர். அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன போட்டிருக்காங்கன்னா பறையான்னு போட்டிருக்காங்க. இப்ப சில பேர் கிளம்பி இருக்கிறான், ரெட்டைமலை சீனிவாசன் பறையர்களுக்காகத்தான் பாடுபட்டார்னு ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவராக சுருக்கி சொல்றான். அவர் அப்படி பறையர்ங்கிற சாதி பற்றோடு அவர் இயங்கல, அன்டச்சபிள்ஸ் அனைவருக்குமான ஒரு தலைவராக இருந்தார். இந்த பறையா என்கிற சொல் என்பது ஒரு பொது சொல், காமன் டெர்மினாலஜி. அது உலகம் முழுக்க சர்வதேசம் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொது பெயர். அப்பெல்லாம் என்னென்ன சாதி இங்க இருக்கிறது யாருக்கும் தெரியாது, பட்டியல்படுத்தப்படலை, அப்பெல்லாம் ஷெட்யூல் பண்ணல. தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை சாதி இருக்கு, ஆந்திராவுக்குள்ள எத்தனை சாதி இருக்கு, அல்லது மதராஸ் பிரசிடென்சிக்குள்ள எத்தனை அன்டச்சபிள் காஸ்ட் இருக்குங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அப்படி யாரும் பட்டியல்படுத்தல, ஷெட்யூல் பண்ணல. ஆனா அன்டச்சபிள்ஸ் அவங்கள வந்து பறையாங்கிற ஒரு பொது பெயர்ல அழைத்திருக்கிறாங்க. அது வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்லயே இருக்குன்னு அது எழுதுறாங்க. பறையர் என்கிற பொது பெயரால் குறிப்பிடப்படுகின்றனர். தமிழ் பேசுபவரிடையே பறையர் என்கிற ஒரு குறிப்பிட்ட சாதி இருந்த போதும் மெட்ராஸ் மாகாணத்தில் அனைத்து தீண்ட தகாதோரையும், மெட்ராஸ் மாகாணத்தினா மெட்ராஸ் மட்டும் நினைக்காதீங்க, தமிழ்நாட்டை மட்டும் நினைக்காதீங்க, மெட்ராஸ் பிரசிடென்சி, ஆந்திரா, இன்றைய தெலுங்கானாவுடைய ஒரு பகுதி, கர்நாடகாவுடைய ஒரு பகுதி, கேரளாவுடைய ஒரு பகுதி, மொத்த தமிழ்நாடு எல்லாம் சார்ந்து சேர்ந்ததுதான் மதராஸ் பிரசிடென்சி. மெட்ராஸ் மாகாணத்தில் அனைத்து தீண்டத்தகாதோரையும் பறையர் என்று அழைப்பதை வழக்கமாக இருந்தது. இப்படி அவர் சொல்றாரு. இதை சொல்லிட்டு கிறிஸ்தவனா நீ மாறி இருந்தாலும் முழுமையா கிறிஸ்தவனா மாறாம அந்த பழைய முறையில் சாதியை பிடிச்சி நீ நின்னுனா நீ கீழ் சாதிக்காரன் தான் எடுத்துக்குவோம், அப்படிதான் உனக்கு தண்டனை கொடுப்போம். அப்போ இந்த சட்டம் என்ன பார்க்கறதுன்னா ரிலீஜனை ஒரு ஃபேக்டரா எடுக்கல, காஸ்ட ஒரு ஃபேக்டரா எடுக்கிறான். இந்திய மண் முழுவதும் எந்த பிரச்சனையை தொட்டாலும் காஸ்ட் தான் பேசிக் ஃபேக்டர். அதை வச்சுதான் எல்லாத்தையுமே முடிவு பண்றான். சட்டத்தை இயற்றுவதாக இருந்தாலும் சரி, வேறு என்ன விதமான ஒரு நிலைப்பாடுகளை எடுப்பதாக இருந்தாலும் சரி, சாதியை ஒரு அளவுகோலாக பண்றான். இதுல இந்த வெள்ளைக்காரன் என்ன பண்றான், அப்ப வந்து பனாரஸ், அதாவது வாரணாசி, இந்த காசி இருக்குங்க இல்லையா, காசி மோடியுடைய தொகுதி, அங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள்லாம் போய் உங்க சட்டத்துல பிராமணர்களுக்கு மரண தண்டனை இருக்கு, பிராமணர்களுக்கு மட்டும் மரண தண்டனை இருந்து விலக்களிக்க வேண்டும். உடனே விலக்கு கொடுத்துட்றான். பிராமணர்களுக்கு மரண தண்டனை இல்லை. இது எங்கோட பொருத்தி பார்க்க வேண்டியது? மனுஸ்மிருதியோட பொருத்தி பார்க்க வேண்டியது. ஏன்னா மனு தர்மம் தான் சொல்லுது, மனு தர்மம் தான் சொல்லுது. இந்த மன்ரோ என்ன சொல்றாரு, ஏன் நீங்க இப்படிலாம் செய்றீங்க, இந்த ஒரு முற்போக்கான ஒரு ஆளா இல்லாம ஏன் அதை செய்றீங்க அப்படிங்கிறதுக்கு அங்க என்ன அவரே என்ன சொல்லியிருக்கிறாரு, மன்றோ மேல ஒரு ரயாத்வாரி நிலவருவாய் அமைப்பினை அறிமுகப்படுத்துறாரு. அதுல வந்து மெட்ராஸ் மாகாணத்தில் இருந்த சற்றே முன்னேறிய சூத்திரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்தன. சூத்திரர் கம்யூனிட்டிகளுக்கு அது ஒரு நல்ல பயன் தரக்கூடிய சட்டமா இருந்துச்சுங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. இப்ப அது நல்ல ஒரு சட்டத்தை கொண்டு வந்த அதே தரம் சர் தாமஸ் மன்றோ ஏன் அந்த ஒரு கீழ் சாதிகளுக்கு கடும் தண்டனை கொடுக்கணுங்கிற நிலையை நியாயப்படுத்துறாரு அப்படிங்கிறது அவரையே சொல்ல வைக்கிறாரு. அது என்ன சொல்றாருன்னா, இந்துக்களிடையே ஆதிக்கம் செலுத்திய பிரிவினருக்கு கீழ் சாதியினர் மீது இருக்கும் வெறுப்பினை, இந்த ஹேட்ரட் பாலிடிக்ஸ்ங்கிறாங்களே, ஹேட் பாலிடிக்ஸ், இந்த வெறுப்பு அரசியல். இன்னைக்கு பிஜேபி RSS வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக அதை திரட்டி குவிக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் நீண்ட நெடுங்காலமாக உழைக்கும் மக்களுக்கு எதிரான, கீழ்சாதி மக்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு அரசியல் நீண்ட காலமா இருக்கு. அந்த வெறுப்பினை தண்டனை கொள்கை மூலமாக நிறுவனப்படுத்துவதால் அவர்களின் ஆதரவையும் வென்றுவிடலாம் என்று நினைத்ததை குறிப்பாக உணர்த்துகிறார். இப்ப என்னன்னா, மேல் சாதிக்காரன் நமக்கு சப்போர்ட்டா இருக்கணும்னா கீழ் சாதிக்காரனுக்கு நாம கடும் தண்டனை கொடுக்கணும். அப்பதான் அவனை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும், அவனை திருப்திப்படுத்த முடியும். இந்த உளவியல் இருக்கு பாருங்க, இதுதான் BJP mind set, RSS mind set. ஏன் அவங்க வளரக்கூடாது, இங்க ஏன் காதூன்றக்கூடாது, அவங்க வந்தா என்ன ஆகும், இன்னைக்கே டெல்லியில இருக்கிறதுனால என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். எப்படிப்பட்ட சட்டங்களை அவங்க கொண்டு வராங்க. இதுவரையில இந்திய நாடாளுமன்ற அரசியல் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஒரு எதேச்சதிகாரமான போக்கை, பாசிச போக்கை, எதை பற்றியும் கவலைப்படாமல், எந்த பொலிட்டிக்கல் எத்திக்ஸும் இல்லாமல் அவங்க நினைத்ததை சட்டமாக்குகிறார்கள். அதுல ஒண்ணுதான் CAA, மிக மோசமான ஒரு கொடிய சட்டம். வக்ஃபு திருத்த சட்டம் மிக மோசமான ஒரு கொடிய சட்டம். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இப்ப வந்து கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் இப்ப நம்ம எதிர்த்தோம். இப்ப SIR எதை பற்றியும் அவங்க கவலைப்படல, எந்த பொலிட்டிக்கல் எத்திக்ஸும் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க நினைச்சதை சாதிக்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த கீழ்சாதிக்கு எதிரான வெறுப்பு. கீழ்சாதினா என்ன? பிராமணர்களை பொறுத்தவரை நாம 4 வர்ணம்னு சொல்றோம். பிராமணர்களை பொறுத்தவரை 2 வர்ணம் தான், பிராமணர் சூத்திரர், அவ்வளவுதான். நாம தான் திரும்ப திரும்ப 4 வர்ணம் 4 வர்ணம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க அதை அக்செப்ட் பண்றது கிடையாது. இந்திய சமூக கட்டமைப்புல 2 வர்ணம் தான். அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, பரசுராமர் எல்லா சத்திரியர்களையும் கொன்னுட்டாருன்றான். பல்லாயிரக்கணக்கான மன்னர்களை எல்லாம் அவங்க குடும்பத்தோட இனப்படுகொலை செய்துட்டார் பரசுராமர். அது வந்து ஜெனோசைட். சத்திரியர்கள் கூட அழைச்சாச்சு. அப்புறம் பிராமணர்கள் வந்து வைசியர்னு ஒரு சமூகம் இருக்குங்கிறத அவங்க ஒத்துக்கிறது கிடையாது. அப்படி ஒரு வர்ணம் கிடையாது. நான் உயர்ந்தவன், நீங்க எல்லாம் தாழ்ந்தவர்கள். இதுதான் பிராமணிக்கல் மைண்ட் செட், இதுதான் பிஜேபி மைண்ட் செட், இதுதான் RSS mind set. இதை புரிஞ்சுக்கணும்னா பெரியாரை படிக்கணும், இதை புரிஞ்சுக்கணும்னா இந்த நூலை படிக்கணும். இது ஏதோ நாம பிராமணர்கள் மீது வெறுப்பு கொண்டு பேசுவதாக கருதக்கூடாது. அப்படி யாரும் நம்ம தனிநபரை வெறுக்கிறது இல்லை, அப்படி வெறுக்கிறது கிடையாது.
தோழர் விஜயசங்கர் அவர்கள் இந்த மேடையை வந்து நம்மோடு அமர்ந்து ஐயா ஆசிரியர்களோடு இருந்து இந்த அரசியலை பேச முடிகிறது என்றால் கருத்தியல் ஒற்றுமை, கருத்தியல் ஒற்றுமை. இங்க இந்த இடத்துல நம்ம யாரும் சாதி பார்க்கறது கிடையாது, வர்ணம் பார்க்கறது கிடையாது. அது கூடாது என்பது தானே. இந்த சாதியவாதிகள்லாம் என்ன வந்து இவர் பொதுவான தலைவர் கிடையாது, இவர் தலித்து அப்படின்னு ஒதுக்கி முத்திரை குத்த பார்க்கறான். இந்த தலித்துகளிலே இருக்கிறவன்லாம் எங்களெல்லாம் தலித்துன்னு சொல்லக்கூடாது, திருமாவளவன் பறையன் அப்படின்னு முத்திரை குத்த பார்க்கறான். பறையர்களே பிழைப்புவாதி என்ன பண்றான், இவர் பறையரே இல்லை, பறையருக்கு எதிரி அப்படிங்கிறான். இதெல்லாம் ஏன் சொல்றாங்கன்னா, நான் பெரியாரின் பிள்ளையாக இருப்பதுதான் காரணம். நான் திமுகவை ஆதரிக்கிறேன்னா அது வந்து திமுகவோட இருந்து நம்ம பதவி பெறலாங்கிறதுக்காக இல்லை, நான் பெரியார் பாசறையில் பயின்றவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன், அவ்வளவுதான். Very simple. உடனே திமுகவுக்கு கொத்தடிமை, திமுகவுக்கு 2 சீட்டு 3 சீட்டு, அது கூட உன்னால வாங்க முடியாம தான் நீ கிடக்கிற வெளியில. ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்ல கூட உன்னால ஜெயிக்க முடியலையே, அதுல என்ன பெருமை? பாலிடிக்ஸ்ல வந்து ஸ்ட்ராட்டஜி தான் முக்கியம். யாரோட கூட்டணி சேரணும், எப்படி வெற்றி பெறணும், எப்படி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கறதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில், ஏன் தென்னிந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரையில் நிகழ்த்த முடியாத சாதனையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிகழ்த்தி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் திராவிடர் கழகத்தோடும் இணைந்து பணியாற்றிய சூழலில் இந்த அதிகாரத்துக்காக நான் பணியாற்றல. இப்ப கூட ஐயா அவர்கள் இந்த ஒரு புத்தகத்தை பிடிக்கும் போது பிடிங்க, மூன்றாவது குரல் சும்மா இருக்கக்கூடாது, பிடிங்க அப்படின்னாரு. அதை உரிமையோட சொல்றார், அந்த உணர்வோட சொல்றார். இன்னைக்கு தமிழகத்தில் முதுபெரும் தலைவர், மூத்த தலைவர் அவர் தான் இன்னைக்கு நம்முடைய திராவிட அரசியலின் மையமா இருக்கிறார். அவர் வந்து மனப்பூர்வமாக விடுதலை சிறுத்தைகளை மூன்றாவது குரல் என்று சொல்லுகிறார் என்றால் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, என்னை திருப்திப்படுத்த வேண்டும் என்கிற தேவை அவருக்கு கிடையாது. கருத்தியல் அடிப்படையிலே அவர் திருமாவளவனையும் விடுதலை சிறுத்தைகளையும் முழுமையாக புரிந்திருக்கிறார், உணர்ந்திருக்கிறார், ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதுதான் முக்கியம். மனோஜ் மித்ரா அவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்திருந்தால் ஒன்று திராவிடர் கழகத்திலே இருப்பார், இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இருப்பார். அந்த பார்வை அவரிடத்திலே இருக்கிறது, அந்த தெளிவு அவரிடத்திலே இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுல சர் தாமஸ் மன்றோ என்ன சொல்றாருன்னா, ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சமூகத்தினரின் ஆதரவை பெறுவதற்கு தண்டனை கொள்கைகளை நிறுவனமயப்படுத்துவது அவசியமானது. இந்த மைண்ட் செட் புரிஞ்சுங்க. பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வளர்ந்தா என்ன ஆகும்? அது வெறும் சராசரியான அரசியல் கட்சி கிடையாது.
இன்றைக்கு இந்த 10-11 ஆண்டுகளில் இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிற சரிவு என்பது, கருத்தியல் ரீதியாக ஏற்பட்டிருக்கிற பின்னடைவு என்பது ஈடுகட்டுவதற்கு இன்னும் 50 ஆண்டுகள் நாம் போராட வேண்டியிருக்கும். அவ்வளவு மோசமான சரிவை இந்த தேசம் சந்தித்திருக்கிறது. ரொம்ப மோசமான பிற்போக்கு தனக்கு கொண்டு போயிட்டாங்க. லிஞ்சிங், சாதியின் பேரால எல்லா இடங்களும் கும்பல் கும்பலா உள்ள பூந்து அடிக்கிறான். ஒரே ஒரு தலித் இளைஞன் ஏதோ தப்பு பண்ணா கூட ஒட்டுமொத்த சேரியை கொளுத்துறான். பல பேரை வெட்டி படுகொலை செய்கிறார்கள், கும்பல் கும்பலாக கொலை செய்கிறார்கள். விழுப்புரத்தில் 12 பேர், கீழ்வெண்மணியில 44 பேர், மேலவளவுல 7 பேர், ஊஞ்சனையில 5 பேர். இப்படி ஒரு கும்பல் கும்பலாக ஒடுக்கப்பட்ட மக்களை எந்த காரணமும் இல்லாமல் வெறும் ஆதிக்க வெறி, அவ்வளவுதான், சாதி வெறி. அது இப்போது எப்படி பாதுகாக்கப்படுகிறது, பராமரிக்கப்படுகிறது என்றால் சாதி பெருமை என்கிற அடிப்படையிலே அது ஊக்கப்படுத்தப்படுகிறது. காஸ்ட் பிரைட். ரொம்ப அருமையான ஒரு சொல்லாடலை மனோஜ் மித்ரா அவர்கள் கையில் எடுத்து அதை ஒரு நூலுக்கு தலைப்பிட்டு இருக்கிறார். I would like to appreciate his ambition to expose the caste terrorism in our nation. சாதிய பயங்கரவாதத்தை அம்பலப்படுத்துவதற்காக அவர் கையாண்டிருக்கிற இந்த சொல்லே அவர் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு ஒரு பார்வை தேவை. இன்னைக்கு என்ன பண்றாங்க எல்லாரும்? நாங்க ஆண்ட சாதி இல்லை, நாங்க இந்த சாதி இல்லை, அந்த சாதி இல்லை. உன்னுடைய நிலம் பறி போகிறது, உன்னுடைய மொழி சிதைக்கப்படுகிறது, உன்னுடைய பாரம்பரிய கலாச்சாரம் சிதைக்கப்படுகிறது. மெல்ல மெல்ல எல்லாவற்றையும் அவர்கள் கபலீகரம் செய்து வருகிறார்கள். அதை பத்தி உனக்கு கவலை இல்லை. புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து உன்னை, உன் எதிர்கால சந்ததிகளை நசுக்க பார்க்கிறார்கள், அடிமைப்படுத்த பார்க்கிறார்கள். அதை பற்றி இவனுக்கு பார்வையே கிடையாது. நான் ஆண்ட வம்சம், அரச வம்சம். இந்த சாதி பெருமையை ஊக்கப்படுத்துகிற இயக்கம் RSS, Sangh Parivar அமைப்புகள். ஏன் அதை பண்றான்னா ஒன்று புரிஞ்சுக்கணும். முஸ்லீம்கிட்ட குர்ஆனை கொடுத்து படி அப்படின்னு சொன்னா அவன் போதும், அவனுக்கு அல்லாஹ் ஒருவரே போதும் அப்படின்னு அவன் போயிடுவான். ஈஸியாக அவனை கன்சால்டேட் பண்ண முடியும். அல்லாஹ்வை சொல்லி கன்சால்டேட் பண்ண முடியும், ஒருங்கிணைக்க முடியும். கிறிஸ்தவன்கிட்ட இயேசுவையோ அல்லது மாதா அம்மாவையோ சொல்லி ஒருங்கிணைக்க முடியும். இந்துக்களிடத்துல யாரை சொல்லி ஒருங்கிணைப்பார்? எந்த கடவுளை சொல்ல முடியும்? நான் கிரிட்டிசைஸ் பண்ணல, இது கட்டாயமா நம்ம விவாதிக்க வேண்டிய ஒன்று, பண்ண முடியாது. கடவுளை சொல்லி இவர்களை ஒருங்கிணைக்க முடியாது. அவங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு பொது நூல், ஒரு நூல், புனித நூல் எதுவும் இல்லை. இங்க பைபிளை கொடுக்கலாம், இங்க குரானை கொடுக்கலாம், இங்க என்ன கொடுப்ப? ஒண்ணும் இல்லை. இப்ப இங்க ஃபவுண்டரும் கிடையாது, உனக்கு ஹோலி புக்கும் கிடையாது, ஹோலி டெக்ஸ்டும் கிடையாது.
இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேவை என்னன்னா சாதி பெருமை தான். Caste pride is a factor to consolidate Hindus. இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்கு சாதி பெருமை வேணும். அப்ப சாதி, அதை இவனுங்க வந்து குடிப்பெருமைன்னு சொல்றாங்க. அதனால தான் பிஜேபி டீம் நாம சொல்றோம். அது என்ன குடிப்பெருமை? சாதியை ஒழிக்கணும் தான் நான் சொல்லணும். அதுல பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது? சாதியிலே பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது? சாதி பெருமை என்றாலும் குடிப்பெருமைனாலும் ஒன்றுதான். சாதி பெருமிதம் என்பது ஒவ்வொரு சாதியும் நான் வேறங்கிற உணர்வை உண்டாக்குது. அந்த உணர்வு வந்த பிறகு அவனுக்கு இந்துங்கிற உணர்வு மேலும். இந்துங்கிற உணர்வு வரணும்னா சாதி உணர்வு இருந்தாதான் வரும். சாதி உணர்வு விட்டு தமிழன் நாம சொன்னா அவனுக்கு இந்துங்கிற உணர்வு வராது. ஏன்னா சாதி உணர்வு இல்லாத போது இந்து உணர்வு வராது. இந்த உணர்வை, சாதி உணர்வை சிதைக்கிற ஒரு அரசியலாக, வலிமை பெற்ற ஒரு அரசியலாக திராவிடியன் பாலிடிக்ஸ் இருந்தது. இத பெரியாரை எதிர்க்கிறோம்ங்கிற பெயர்ல, திமுகவை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் ஒட்டுமொத்தமாக ஆரிய எதிர்ப்பு கொள்கையாக இருந்த, பார்ப்பனிய எதிர்ப்பு கொள்கையாக இருக்கிற திராவிட அரசியலையே சிதைக்க பார்க்கிறார்கள். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் அம்பேத்கர் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் தந்தை பெரியாரின் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் மகாத்மா ஜோதிபா பூலேவின் அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா பூலே ஆகியோர் முன்னெடுத்த சமூக நீதி அரசியலை எதிர்க்கிறார்கள் என்று பொருள். மனோஜ் மிட்டா அவர்கள் பேசும்போது சொன்னார், திராவிடானா ஏதோ வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி, ஒரு பர்டிகுலர் ஏரியா அப்படின்னு சுருக்கி பார்க்கறாங்க. அப்படி இல்லை, இது வந்து ஒரு நேஷனல் பர்ஸ்பெக்டிவ் தேவை. திராவிடியன் பாலிடிக்ஸ் உள்ள ஒரு தேசிய பார்வை தேவை. ஏன்னா அன்டச்சபிலிட்டிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்குள்ள இல்லை, இது தேசம் முழுவதும் இருக்கிறது. சாதி என்பது ஒரு குறிப்பிட்ட தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் போராடி சாதியை ஒழிக்கிறதுக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற ஒரு பினாமினா இது. இது வந்து ஒரு நேஷனல் பினாமினா. காஸ்ட் ஃபேக்டர்ங்கிறது, அன்டச்சபிலிட்டி என்கிறது, காஸ்ட் வயலன்ஸ் என்பது, டிஸ்கிரிமினேஷன் என்பது, இதெல்லாம் நேஷன் வைடு இருக்கு. அப்போ உனக்கு தேசிய அளவிலான ஒரு பார்வை தேவைப்படுகிறது. ஏன்னா நாம இந்தியாவை ஒத்துக்கிட்டோம், கான்ஸ்டிடியூஷனை ஒத்துக்கிட்டோம். இந்த கான்ஸ்டிடியூஷன் நம்ம ஏற்றுக்கிட்ட பிறகு அந்த கான்ஸ்டிடியூஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்பதான் இங்க சமூகத்துல சமத்துவத்தை உருவாக்க முடியும். அது சமத்துவத்திற்கான ஒரு ஆயுதம். அது தோழர்களே, மனோஜ் மித்ரா அவர்கள் இது தொடர்பாக 4 வழக்குகளை கையில் எடுத்தார். ஒன்று அந்த நபி முஸ்லீமா மாறுறது, இன்னொன்னு கிறிஸ்தவரா மாறுறது, இந்த ரெட்டிக்காடு ஒண்ணு. அதுக்கடுத்து 2 பேர 2 வழக்கு. அந்த 2 வழக்குகள் என்னன்னா, இது மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன், ஐயா அடுத்து பேசணும். சாதியின் விதிகளை ஏற்றுக்கொண்டால், சாதி தலைவர்களின் அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டால், சாதி கூட்டங்களிலும் சடங்குகளிலும் கலந்து கொண்டால், உண்மையில் அந்த சாதிக்காரராக தொடர்ந்தால் அவர் ஒழுங்குமுறை சட்டத்தின் வரம்பிற்குள் வருவார். இதுதான் அவங்க சொல்றாங்க அந்த ரெட்டிக்காடு வழக்குல. என்னன்னா, நீ கிறிஸ்டினா மாறி இருக்கலாம், ஆனா அந்த சமூகம் பின்பற்றக்கூடிய கூட்டங்கள்ல சடங்குகளை கலந்துங்கன்னா நீ ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் கீழ் சாதின்னு கருதி உனக்கு அந்த சட்டகத்துக்குள்ள நிற்கிற தண்டனை தான் வழங்குவோம். அதுக்கு அடுத்து வழக்கு உப்பளக்கோட்டையா நகரம். நகரங்கிறது ஒருத்தருடைய பேர். நகரம் ஒரு பறையர் அல்ல, சிறிது நிலம் வைத்திருக்கும் ஒரு கோவன்ட்லா விவசாயி என்பதை கவனித்தார். அதுல அந்த அந்த துணைக்கோட்ட நடுவர் வந்து அவருடைய அபிடவிட்டை படிக்கிறார் போடுறது. அந்த படிப்புல ஒரு பார்க்கிறார், நகரம், நகரம்னா ஒருத்தன் பேரு, உப்பளக்கோட்டையா நகரம். அவன் வந்து ஒரு பறையர் அல்ல, சிறிது நிலம் வைத்திருக்கும் கோவன்ட்லா விவசாயி என்பதை கவனித்தார். அதனால அவனை வந்து தண்டனையை குறைக்கிறார். இப்ப பறையரா இருந்தா அந்த தண்டனை குறைக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்தவர் என்ன சொல்ல வர்றாரு தான் முக்கியமானது. ஸ்டாக்ஸ் தண்டனை. இதுல நாலாவது ஒரு வழக்கு. நான்காவது வழக்கு மாடசாமி நாடான். நாடான்னா நாடார் இப்ப சொல்றோம் இல்லையா, அந்த நாடார். அது அவருக்கு அதிலே எழுதுகிறார், சாணார் பிரிவிலிருந்து பின்னர் சமூகத்தின் மேல் நோக்கி சென்ற நாடார் பிரிவை சார்ந்தவர் தான் மாடசாமி நாடார். இப்ப நாடார் சொல்றாங்க, பின்னர் சாணார்னு அழைக்கப்பட்டாங்க. அப்ப அவமதிப்பு தாக்குதல் அந்த குற்றத்துக்காக அவர் பண்றாங்க. இவரும் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிடுறார். ஆனா இவருடைய தண்டனை வந்து இவர் இந்த அவமதிப்பு தாக்குதல் நடத்தினால ஒரு தண்டனை வழங்குறாங்க. இந்த 4 வழக்கை அவர் காட்டுறார். இந்த சட்டம் மதத்தை கூட ஒரு அளவுகோலாக வைக்கவில்லை, சாதியைத்தான் அளவுகோலாக வைக்கிறது. கீழ் சாதியாக இருந்தால் கடும் தண்டனை வழங்க வேண்டும். அதை உறுதிப்படுத்துகிற சட்டம் அந்த ஒழுங்குமுறை சட்டம். அந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் சர் தாமஸ் மன்றோ. அவருடைய மைண்ட் செட் என்னவாக இருந்தது என்றால், நம்முடைய அரசாங்கத்திற்கு மேல்சாதி ஆதிக்க சக்திகள் ஆதரவாக இருக்க வேண்டும் என்றால் கீழ்சாதி மக்கள் மீது அவர்கள் கொண்டிருக்கிற வெறுப்பை தண்டனை கொள்கை மூலம் நிறுவனப்படுத்த வேண்டும். இதுதான் அவருடைய மைண்ட் செட். அதை அவர் இதில் நிறுவுகிறார். அதுல இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. ஸ்டாக்ஸ் தண்டனை பிறருக்கு வேண்டுமானால் இழிவானதாக இருக்கலாம், தமக்கு இல்லை என்று எண்ணும் அளவிற்கு இந்துக்களின் ஒரு பிரிவினரின் மனிதத்தன்மையை அழித்திருக்கிறது சாதி. அதாவது கீழ்சாதியா உணரக்கூடியவன் அதை இழிவுன்னு கருதக்கூடாது. அந்த மேல்சாதியா இருக்கிறவனுக்கு வேணா அந்த துளைகள் போடப்பட்ட சட்டகத்துக்குள்ள கால்களை நுழைச்சி நிற்கிற தண்டனை அவனுக்கு இழிவா நினைச்சா அவனுக்கு நினைக்கலாம், தப்பு இல்லை. ஆனா கீழ்சாதிக்காரன் இது எனக்கு இழிவில்லைன்னு நினைக்கணும், அப்படி நினைக்கிறான். அந்த அளவுக்கு அவனுடைய மனிதத்தன்மையை இந்த சாதி அழித்திருக்கிறது.
ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் இது. அதாவது மலம் அள்ளுறது இழிவானது இல்லை அப்படின்னு ஒரு மனுஷன் நினைக்க வைக்கிறான். மார்பகத்துல துணி போடாம இருக்கிறது ஒன்றும் இழிவானது இல்லை அப்படின்னு ஒரு சமூகத்து பெண்களை நினைக்க வைக்கிறான். செருப்பு போடாம போறது ஒன்றும் இழிவானது கிடையாது, அது இதெல்லாம் வழக்கம்தான், நாங்க இப்படிதான், நாங்க செருப்பு போடாம தான் போவோம் அப்படின்னு அவனே ஏற்றுக்கொள்கிறான். கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது, அந்த கோயில அவங்க தான் போவாங்க, நாங்க போக மாட்டோம், ஏன்னா நாங்க கீழ்சாதி. இந்த உளவியலை இந்த சமூகம் கட்டமைத்திருக்கிறது. இது எவ்வளவு குரூரமான ஒரு உளவியல், எவ்வளவு கேவலமான ஒரு உளவியல் இது. இந்த உளவியலை இங்கே நிறுவன பயன்படுத்தியிருக்கிறது, நிறுவி இருப்பது எதுன்னா காஸ்ட் ஸ்ட்ரக்சர் தான். இந்த social structure of the Hindu society அதுதான் அப்படி உருவாக்கி இருக்கிறது. இப்படி 4 வழக்குகள் அவர் சொல்றாரு. சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரியான தரவுகளை, எக்கச்சக்கமான தரவுகள், ஒரு பாராவை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு மணி நேரம் பேசலாம். அவ்வளவு இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த சமூகத்தை பற்றிய ஒரு பெரிய ஒரு நீண்ட நெடிய ஆழமான ஒரு ஆய்வை நடத்தியிருக்கிறார் எழுத்தாளர் மனோஜ் மித்ரா அவர்கள். அவருடைய இந்த முயற்சியை நான் வெகுவாக பாராட்டுகிறேன். இந்த சாதி ஒழிப்பு களத்திலே போராடக்கூடிய ஒவ்வொருவரும், திராவிட அரசியலை உயர்த்தி பிடிக்கிற ஒவ்வொருவரும், சமத்துவத்திற்காக போராடுகிற ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆவணம் இந்த நூல் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.